சூடான சாதத்துல கொஞ்சமா அப்படி போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும். பார்க்கும் போதே நாக்குல எச்சில் வரும். chettinadu milagai mandi எப்படி செய்யலாம் தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். Welcome to Todays Samayal.
சருமம் மற்றும் முடி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு 100% இயற்கையான முறையில் தீர்வு தரக்கூடிய நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ப்ராடக்ட் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் இல்லைன்னா வெப்சைட் அட்ரஸ்க்கு போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இது செய்யறதுக்கு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளிய ஊற வச்சு நல்லா கரைச்சி வடிகட்டிட்டு திக்கான கரைசலா எடுத்துக்கோங்க. அடுத்ததா சாதம் ரெடி பண்றதுக்கு அரிசி ஊற வைப்போம்ல, அதாவது ஒரு 2-3 தடவை அரிசியை கழுவிட்டு தண்ணி ஊத்தி ஊற வைப்போம்ல, அந்த தண்ணியை மட்டும் இந்த மாதிரி கொஞ்சமா வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. அடுத்ததா ஒரு கடாயில 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் சீரகம் எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரும் பொழுது கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததா சின்ன வெங்காயம் சேர்த்தீங்கன்னா தான் நல்லா இருக்கும். 20 போல சின்ன வெங்காயம், கூடவே 10 பல்லு பூண்டு சேர்த்துட்டு அந்த வெங்காயம் பூண்டு எல்லாமே கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரட்டும். இப்ப இதுல 5 பச்சை மிளகா, பச்சை மிளகால லைட்டா ஒரு சின்ன கீரல் போட்டிருக்கேன். ரொம்ப பெருசா கீறினீங்கன்னா காரம் வந்து ஜாஸ்தி ஆயிடும். அதனால லைட்டா இந்த மாதிரி கீறி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து சரியான காரமா இருக்கும். உங்களுக்கு ரொம்ப காரம் பிடிக்கும் அப்படின்னா நீங்க 6ல இருந்து 7 மிளகா கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. இப்ப 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 கிளாஸ் அளவுக்கு தண்ணி, 1/4 டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு 3 நிமிஷம் போல கொதிக்கட்டும். இதற்கு தேவையான அளவுக்கு உப்பு, ரெடி பண்ணி வச்சிருந்த அந்த அரிசி கழுவுன தண்ணி, அடுத்ததா புளி கரைச்சி வச்ச தண்ணி சேர்த்துட்டு எல்லாம் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்ப இது நல்லா கொதிச்சு திக்கா மாறி வரணும். இப்ப பாருங்க, அந்த புளி தண்ணி எல்லாம் நல்லா கொதிச்சு இந்த மாதிரி திக்கா மாறி வரும். அவ்வளவுதான், chettinadu milagai mandi ரெடி ஆயிடுச்சு. இது வந்து அந்த புளிப்பு, காரம், அந்த சின்ன வெங்காயத்தினுடைய லைட்டான ஒரு இனிப்பு சுவை எல்லாம் கம்பைண்டா சூப்பரா இருக்கும். உங்களுக்கு காரம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த பச்சை மிளகாவை நசுக்கி விட்டு சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் ரொம்ப சூப்பரா இருக்கும். நல்லா மழைக்கெல்லாம் அதுவும் சூடான சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடும்போது சாப்பிட சாப்பிட கேட்டுக்கிட்டே இருக்கும் வாய், அவ்வளோ நல்லா இருக்கும். கண்டிப்பா இந்த ரெசிபியை உங்க வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Thank you.